ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப்போகிறாய் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். நிச்சயமாக உனக்கான பல விருப்பங்கள் ஒன்று நிறைவேற்றித் தருகிறேன். முருகா சரணம் என்று பதிவு செய்து, முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்து நான் சொல்வதை கவனமாக கேள். இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்க்கையில் நடப்பதற்காகவும் நீ துன்பங்களை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறந்து விடாதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகின்றதா முருகா என்று உனக்கு கேட்கத் தோன்றும். ஆனால் நிச்சயமாக இல்லவே இல்லை. எப்போது முருகா முருகா என்று என்னை நீ உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே அந்த தருணத்திலிருந்து நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். இப்பொழுது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துன்பங்களும் வேதனைகளும் படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. அமைதியாக இருந்துவிடு. அந்த சமயத்தில் முருகா சரணம் முருகா சரணம் என்று நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சொல்பவர்கள் துன்பப்படப் போவதில்லை என்பது உறுதி. என் ஆலய படியில் நீ கால் வைத்து விட்டாலே போதும், நீ கஷ்டப்பட்ட படுகிற கெட்ட நேரம் அனைத்தும் சிட்டாய் பறந்துவிடும், விலகிவிடும். கவலைப்படாதே. என் நாமத்தை சொல்ல சொல்ல எப்பேற்பட்ட கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. யாருக்காவது தாகம் என்று உன்னிடத்தில் வந்தால் அவர்களுக்கு தண்ணீர் கொடு. பசி என்றால் உணவு கொடு. இதை மட்டும் செய்தால் உனக்கு நூறு மடங்கு நன்மை செய்வேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. பல நேரங்களில் உன் மனம் உனக்கு தடுமாறி அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன்? எப்போதும் உன் மனம் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருந்தால் தெளிவான முடி முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும். உன் மனதை அடக்க வேண்டும். உன் மனதை அடக்க வேண்டும் என்றால் முழுமையாக எண்ணங்களை சிந்தனைகளை கடந்து போகட்டும் என்று விட்டுவிடு.
கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவது போல அந்த எண்ணம் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் கண்டிப்பாக உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடி வரை நீடிக்கும். அதையே நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்காகும். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் கோபத்தை கட்டுப்படுத்தி கண்களை மூடி மௌனமாக இருக்க பழகிக்கொள். இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைபட்டு விடும் என்பது முன்னோர்கள் கருத்து. இந்த முருகப்பெருமான் சொல்வதை பின்பற்றிப்பார். எதன் மீதாவது ஆசைப்படுதல் இருந்தால் எண்ணம் அலைபாயும். அந்த சமயத்தில் முருகா சரணம் என்று என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நான் சொன்னதை பின்பற்று. எல்லாம் நாளடைவில் சரியாகும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கையில் உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள் என் செல்லமே. கண் மூடிக்கொண்டே இருக்க வேண்டாம். உன் முன் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் கண் விழித்துப் பார். என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் அந்த சமயத்தில் தெளிவாகும். என் அனுமதியின்றி உனக்கு எதுவும் நடக்காது. அனைத்தும் பொடி பொடியாக போகப் போகிறது. நீயும் பொறுமையாக இரு என் செல்லமே. நீ இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். எல்லாம் உன்னை நாடி வரும் நேரம். புரிந்தவர்கள் அனைவரும் சேர்கின்ற நேரம் வந்துவிட்டது. காத்து கொண்டிரு. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் பக்குவமும் தெளிவும் தேவைப்படுகிறது. பக்குவத்தை நீ கற்றுக்கொள்ளத்தான் ஒரு சில நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்கிறது. அமைதியாய் சுமூகமான முறையிலே ஒரு விஷயத்தை கையாளும் பண்பை மட்டும் நீ கற்றுக்கொள். ஒவ்வொரு மனிதரிடத்திலும் நீ பயிலும் கல்வியே உனக்கு உன் வாழ்க்கைக்கு தேவையான பாடமாக அமைந்து விடுகிறது. உன் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு செயல்படு. தேவையில்லாமல் மனதை பரா பாரமாக்காதே. பிறகு அதை பராமரிப்பதற்கு பல முயற்சிகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை அமைத்து கொண்டு உன் மனதை அமைதிப்படுத்தி கொள்ள வேண்டும். கோபத்தில் எதையும் பேச பேசவும் செய்யலாம். அமைதியாகவும் எதற்கு செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்துப்பார். கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை எப்பொழுதுமே குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்வில் ஒவ்வொரு நாளையும் நகர்த்திக் கொண்டே இரு. ஏனென்றால் அவர்கள் யாரும் உன் வாழ்வில் கடைசி வரை கூட வரப்போவதில்லை.
உன் முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ நீயாக இரு, அப்பொழுதுதான் நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். அந்த நாள் வந்துவிட்டது, கவலைப்படாதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் சுகம்தான். நீ பட்ட கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி பிரகாசமான வாழ்க்கை அமையும் போகிறது. உன் பாவங்கள் அனைத்தும் நான் விரைவில் முடித்து வைப்பேன். ஆம் செல்லமே, சாதிக்க வேண்டும். அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்க நீ பல நல்லதொரு விஷயங்களை சாதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ கேட்ட நல்லதொரு மாற்றங்கள் நடக்கும், கிடைக்கும். இதுவரை நீ கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களை மட்டுமே காணப்போகிறாய். எவன் ஒருவன் எப்போதும் என்னை அன்புடன் தினமும் நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனின் ஆபத்துக்களை அழிக்க நான் எப்போதும் என்றும் இந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பேன். சுயநலமற்ற நன்மையின் அளவுதான் வெற்றியின் அளவை எல்லா இடத்திலும் நிர்ணயம் செய்யும். சில நேரங்களில் இதுதான் சரியான வாழ்க்கை என நினைக்கிறோம். ஆனால் கடவுள் ஒருவனுக்கு மட்டும்தான் உனக்கு எது சிறந்த வாழ்க்கை என்று நிர்ணயித்து வைத்திருப்பார். ஆகவே உன் முருகப்பெருமானை நம்பு. உனக்கும் உன் குடும்பத்திற்கான மங்கள செய்தியை நிச்சயமாக அருள்பாலிப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. இன்னும் சற்று நேரத்தில் நான் சொல்வதை கேட்டு முகம் மலர்ந்து விட்டாய். நான் சொல்வதை கேட்டு நிச்சயமாக நான் சொல்வதை ஒரு முறை கேள் என்று சொன்னேன். இதோ நான் சொல்வதை முழுவதுமாக தினந்தோறும் நான் சொல்வதை கேட்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதொரு விஷயத்தை நிறைவேற்றி தருவதற்காக இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு செய்தியாக உனக்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.